நமக்கு இந்த சீசன் இருக்கும்போதே இந்த பட்டாணியை வாங்கி உரித்து வச்சுக்கணும். நம்ம வந்து ஒரு வருஷம் வரைக்கும் கூட இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்பப்போ நமக்கு கிடைக்காது. அதனால் நமக்கு கிடைக்கிற டயத்தில் நம்ம இந்த மாதிரி பட்டாணி நல்லா முத்தின பட்டாணியாக பார்த்து வாங்கி இந்த மாதிரி உரித்து வச்சுக்கணும். நான் வந்து 1 கிலோ தான் வாங்கியிருக்கேன். அப்புறமே 1 கிலோ வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேமித்து வச்சுக்கலாம். ஏன்னா இந்த நேரத்துலலாம் நமக்கு தை மாதத்துக்கு மேலே என்ன ஆகும்னா நமக்கு ரேட் அதிகமாக இருக்கும். பட்டாணி கிடைச்சாலும் கூட நமக்கு ரேட் அதிகமாக இருக்கும். 300 ரூவா 400 ரூவா அப்படின்ற ஸ்டேஜுக்கு வந்துடும். அதனால் கம்மி ரேட்டில் விற்கும் போதே நம்ம இந்த மாதிரி பட்டாணிகளை வாங்கி உரித்து எடுத்து வச்சுக்கணும். இதை அப்படியே கூட நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். நல்லா காற்று போகாத டப்பாவில் போட்டு பிளாஸ்டிக் கவர்லேயோ இல்லை டப்பாவிலையோ போட்டு கூட நம்ம வச்சுக்கலாம். சில்வர் டப்பாவிலையும் போட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையானப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒரு டப்பாவில் போட்டோம்னா 3 ட்ரிப் 4 ட்ரிப் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். நிறையா ஒரே டப்பாவில் போட்டுட்டு நம்ம வீணாக்கிடக்கூடாது. நான் வந்து இந்த மாதிரி உரித்து எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ இந்த பட்டாணியை வந்து அதில் போட்டுடலாம். இப்போ இந்த பட்டாணியை இதில் போட்டு எடுத்துடலாம். போட்டோம் அப்படின்னா எல்லாமே அந்த மேலே வந்துடும் நமக்கு உடனே. தண்ணி கொதிக்கிறதுனால. கொதிக்காமல் போட்டோம் அப்படின்னா அது சூடு ஏற ஏற ஒன்று ஒன்றா தான் வரும், கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம நல்லா கொதிக்க வச்சு போட்டோம் அப்படின்னா டக்குன்னு வந்துடும் மேலே. இதில் வந்து ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும், நல்லா கொதிக்கணுன்றது கிடையாது. தண்ணி கொதி வந்தது அப்படின்னா அப்படியே கலந்து விட்டுட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோ தான், இந்த அளவுக்கு நமக்கு போதும். இப்போ நம்ம ஒரு கரண்டியால் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், இந்த அளவுக்கு நமக்கு போதும். உடனே நம்ம வந்து தண்ணியை வடிச்சிடணும். இந்த மாதிரி ஜல்லடையில் வச்சு நம்ம தண்ணியை வடித்து எடுத்துடணும். தண்ணியை வடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அது எல்லாமே கீழே வந்துடும். அந்த சூடும் கொஞ்சம் தணிஞ்சிடும். டக்குன்னு நம்ம ஒரு துணியில் போட்டு ஒரு ஃபேன் காற்றுல நம்ம ஆற போட்டுடலாம். வெயிலெல்லாம் வைக்கணுன்றது கிடையாது. நம்ம ஒரு காட்டன் துணியோ ஒரு வெள்ளை துணியோ எதுலேயோ ஒரு துணியில் போட்டுடணும். நான் வந்து புடவையில் தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு இது வந்து இது காய வைக்கிறதுக்கு, அரிசி காய வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி உணர்த்தி வைக்கிறதுக்கு, அதுக்கோசரம் கடலைப்பருப்பு உணர்த்துறதுக்கெல்லாம் நான் இந்த ஒரு புடவையை அப்படியே தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் தான் நான் போட்டு எல்லாமே நமக்கு வந்து வத்தல் போட்டாலும் கூட இதுலேயே நான் போட்டுருவேன் இந்த புடவையிலேயே. அதனால் இந்த துணியிலே நான் போட்டுட்டேன். போட்டுட்டா இதுக்குன்னு நம்ம ஒரு துணி தனியாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. ஃபேன் காற்றுல ஒரு அரை மணி நேரம் அப்படி போட்டோம் அப்படின்னா நல்லா ஆறிடும். நமக்கு அதில் இருந்து ஈரப்பு இருக்கக்கூடாது, கையில் வந்து நமக்கு ஈரம் ஒட்டக்கூடாது, அவ்வளோதான். இந்த மாதிரி நான் சில்வர் டப்பாவில் கொஞ்சம், பிளாஸ்டிக் டப்பாவில் கொஞ்சம் நான் போட்டு வச்சுருக்கிறேன். நமக்கு ஒரு வாட்டி எடுக்கிறோம் அப்படின்னாக்கா ஒரு 2 வாட்டி 3 வாட்டி நமக்கு காலி பண்ணிடணும். இது இன்னொரு டப்பாவிலையும் கூட நம்ம பாதி மாற்றி வச்சுக்கலாம். இப்போதைக்கு நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு நான் இந்த 2 டப்பாவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதே போல் நீங்களும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு வருஷத்துக்கு நமக்கு கிடச்சிடும். இப்போ கடையிலலாம் நமக்கு வந்து விற்கிது அப்படின்னா இந்த மாதிரி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க.
இது வந்து நமக்கு வருஷம் ஃபுல்லாகவும் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சீப்பாக கிடைக்கும்போது இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். Thank you. மெயினாக வந்து ஃப்ரிட்ஜரில் வைக்கணும், ஃப்ரிட்ஜில் கிடையாது, ஃப்ரிட்ஜரில் வச்சு எடுத்து வச்சுக்கணும்.